මොකද අපි කැබිනට් එකේ තීන්දුවක් ගත්තා සමහර කොවිඩ් එකට කලින් විශේෂයෙන්ම ප්‍රාදීය නිලධාරි වැඩිපුර බලපාන අමාත්‍යාංශවල
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வேதன உயர்வை பெற்றுக் கொடுப்பதற்குரிய போராட்டத்தை நாம் கைவிடவில்லை என்றும் இது தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்றும் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවක් හදන්න.
ஹட்டனில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலே அவர் இவ்வாறு கூறினார்.
ඒ සම්බන්ධනය මුණ ගැහිච්ච වෙලාවේ කිව්වා දැනටම වෙලා
இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த பாதீட்டிலும் இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
ඒ වගේ ප්‍රවාහනය
எமது நாட்டில் பெருமளவான தனியார் ஊழியர்களும் இருக்கிறார்கள்.
ඔක්කොම සම්බන්ධ දෙයක්
அவர்களுக்கு அடிப்படை சம்பளம் நெடுநாட்களாக அதிகரிக்கப்படவில்லை.
අනිවාර්යෙන් කමිටුවක්
இந்த தொகையை நாம் அதிகரித்துள்ளோம். அடுத்த வருடமும் அதிகரிப்பு இடம்பெறும்.
වැඩි සම්බන්ධ අපි
எனினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வுதான் சவாலாக இருக்கிறது. அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் சம்பளம் போதாது. இக்கால பகுதியில் தோட்ட நிர்வாகம் லாபம் ஈட்டியுள்ளது. எனவே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு பெருந்தோட்ட அமைச்சு, நிதி அமைச்சு என்பன உரிய தலையீடுகளை மேற்கொண்டு வருகின்றன. சம்பள உயர்வை விரைந்து பெற்றுக் கொடுக்க முடியாமை தொடர்பில் கவலை அடைகின்றோம். எனினும் நாம் அதற்குரிய போராட்டத்தை கைவிடவில்லை. நிச்சயம் உறுதிமொழியை நிறைவேற்றுவோம். அடுத்த சில மாதங்களில் இந்த பிரச்சினை தீரும்.